மனது என்று இன்ப தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனது என்று இன்ப தருவதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா.
டோர் மூடா.
என்ன கணக்கு பிள்ளைய வீட்டு தேடி வந்துட்டீங்க? சொல்லிதான் வந்திருக்க மாட்டேனா?
நீ வர்றதுனால தான் நான் வந்துக்கிறேன், தெரியாதா?
ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
அன்னி தினமும் ஜமீனுக்கு வேலைக்கு வருவில்ல, இன்னைக்கு வேலைக்கு வர்றத வீட்டுல என்ன பண்ணிக்கிற?
ஆமாங்க, இத பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு இன்னைக்கு தான் வந்திருக்காங்க.
அதுக்கா
அவளுக்கு வாய்க்கு ருசியா சமையல் சைடு போட வேண்டாமா?
ஏன் அவங்களுக்கு கை கால் கிடையாதா?
படிச்ச பிள்ளைங்க சமையல் கட்டு ஏறுவாங்களா?
படிச்சவங்களாம் சமையல் கட்டு பக்கம் போறதுல உக்காந்துட்டு சோறு துண்டுறாங்களா என்ன?
இத பாருங்க, எஸ்டா
ஏய் உம்மால நீ பேசுகிற எக்ஸ்ட்ரா பேசுகிற.
யார் தெரியுமா?
யாரு கணக்கு பிள்ளையா?
இவர்தாம்மா கணக்கு பிள்ளை. ஆமாங்க.
ஏன் வந்துக்கிறாரு?
ஐயோ, என்ன வேலைக்கு கூப்பிடுறாரு அந்த ஆளு.
ஏய், என்ன வயசு இந்த வயசுல வேலை கூப்பிடுறாங்க?
என்னடி பேசுறீங்க? எம்எல்ஏ போட்ட வேலை அப்படியே இருக்குது. வேலை ஏன் இன்னைக்கு வேலைக்கு வரலன்னு வீடு தேடி வந்துட்டாரு.
நானும் அந்த வேலையை தான் சொல்றேன்.
எப்ப பாரு அம்மாவை பத்தி தப்பா பேச வேண்டியதே பழப்பா வச்சு.
படிக்கிற கொஞ்சம் டிசிப்ளினே தெரியல உனக்கு.
ஏமா நீ என்கிட்ட சொல்லும் போது என்ன சொல்லிருக்கணும்? அரண்மனையில வேலை இருக்குது, வேலை செய்ய கூப்பிடுறாங்கன்னு சொல்லும். என்ன வேலை கூப்பிடுறாங்கன்னா நான் என்ன நினைக்கிறது?
ஏன்டி தவறா நினைக்கிறீங்க?
இங்க பாருமா, இவ்வளவு நாள் நீ வேலை செஞ்சதெல்லாம் போதும், இனிமேல் நீ வேலை செய்ய வேணாம்.
ஏண்டி
உன் வேலை எல்லாத்தையும் நான் செய்யறேம்மா. ஆமாம்மா, நான் இருக்க மாட்டேம்மா.
நீ கூட எடுத்துட்டியா?
சின்ன பாப்பா செய்வாம்மா எல்லா வேலையும்.
அம்மா நான் போறேம்மா வேலைக்கு.
நான் டீ சாப்பிட்டியா? போயிட்டு போய் சாப்பிட்டு வாப்போ.
ஏன் சும்மா இருக்கிற?
சைலன்ஸ்.
பெரிய இடத்துல இருந்து வந்திருக்கிறாங்கக்கா.
ஐயோ சைலன்ஸ்!
சைலன்ஸ்.
ஐயா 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 ஐயா, சி டேய் பேசு நம்பருக்கு பேசலாம். வாங்க ஐயா, வணக்கங்க.
வணக்கம், நீ யாரு?
நாங்க வேலை வேலை பண்ணுங்க, நாங்க நாலு பேர் பொண்ணுங்க. என் மாமா ஒருத்தர் இருக்கிறாரு. ஆமா, ஏன் வந்துக்கிறீங்க எங்க வீட்டுக்கு?
அன்னி தினமும் ஜமீனுக்கு உங்க அம்மா வேலைக்கு வருவாங்க.
வேலைக்கு வருவாங்க.
இன்னைக்கு வேலைக்கு வரல, கூட்டு போலான்னு வந்தேன்.
நீங்க பாருங்க, எங்க அம்மா நாங்க குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு போறோம்.
போ இருக்கட்டும், பொங்கல்லாம் வைய.
இன்னைக்கு பொங்கல் இல்லையா, நாங்க பொங்கல் வைக்க போறோம். இந்த நல்ல நாள்ல கூட லீவு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு ஒரு நாள் லீவு கொடுங்க.
ஏய் மொத்த நல்ல நாள் கெட்ட நாள் அதெல்லாம் பார்க்க கூடாது.
ஓத்தா
வேலைக்கு வானா வந்துட்டு போகணும். பொங்கலா இருக்கட்டும் எதனா இருக்கட்டும்.
உங்க அம்மா ஏதோ ஆம்பளை பிள்ளை உட்கார வச்சு மரியாதை கொடுத்தா என்னடா டேய் பேச்சு பேசும்போது நீ எப்படி உங்க அம்மா இல்ல கோத்தான் எப்படி கேட்கலாம்?
பேசின்னு மேல கை வைக்கிறேன். ஏன் மொத்த என் விருப்பம் நாங்கப்பா உன்னுன்னா என்ன
டேய் நீ கோத்தான் தான் நான் உங்க அம்மான்னு கேட்பேன்.
கேளு.
உங்க அம்மா நான் பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை.
ஏ எனக்கு தெரியும், நீ மேல மேல இருந்தா பொம்பளை உள்ள போன ஆம்பளை நீ எனக்கு தெரியும். நீ ஓடியா பாலா பேசுறான் பேச்சு.
ஏய் ஒரு மரியாதை, ஒரு ஒரு மரியாதைனா என்னன்னு தெரியுதா?
நான் நேரம் சரியில்லை.
ஒரு மரியாதைனா என்ன தெரியுதா?
தெரியும் எனக்கு. ஆ தெரியும்.
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும்.
வாங்கினா அவ கொசு மாதிரி வீழ்ந்துருவான். நீ வீழ்ந்துடுவ, நீ அடிச்சுனா நீ வீழ்ந்துடுவ. அவன் ஒண்ணும் செய்ய மாட்டான். ஆம்பளை கை இழுத்துக்காது கம்முனு.
நான் ஒரு முட்டாளுங்க, ரொம்ப நல்லா படிச்சவனு நாலு பேர் சொன்னாங்க. நான் ஒரு முட்டாளுங்க.
எவ்வளோ பரவாயில்லைங்க. அவ்வளோ சரியாடி உட்கார வச்சுக்கிறா. உங்க அம்மா கருகா பள்ளியா இது வா வாங்குது வாமா வாங்குது வாங்கடியா உங்களுக்கு.
ஏய் ஏந்திரா மேல ஏந்திரா. டேய் கரும்பு சாட்டி
ஏய் பொறுமையா சொல்லு. ஏய் ஜோடியா மாத்தா பாட்டை தாண்டி போகுது. ஏய் ஐயோ டவுசர் கிதிரிடி.
ஏய், என்ன ஒரு பாரத் தாண்டி போகுது?
ஆ ஹைதராபாத் போய்ங்குது பின்னாடி.
டேய் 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 தடிப்பையா போய் உங்க ஜமீன்தார்கிட்ட சொல்ல அந்த சம்பளம் என்கிட்ட.
சொல்றேன் சொல்றேன்
நாங்க வேலை கொடுத்துருப்போம், வேலை கொடுத்துரு வேலை கூப்பிட்டேன், வேலை வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டான்.
கூப்பிட்டான் சொல்லிட்டாங்க
அவளுங்க பொண்ணுங்க இருந்தாளுங்க, அவளுங்களை கூப்பிட்டேன், அவளும் வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டாளுங்க.
சொல்லிட்டாங்க.
வேணும்னா உங்க ஜமீன்தாரை வந்து எங்க வீட்டு பாத்ரூமுக்காக சொல்லிட்டா எங்க துணிமணி.
ஆ கை சொல்றேன் கை சொல்றேன்.
அவன் பாத்ரூம் கழுவுறானே, பாத்ரூம் சும்மாலாம் கழுவ வேணாம் சொல்லுடா, பெனாயில் ஊத்தி கழுவு சொல்றா, பெனாயில் வாயா.
ஆளாம் போட்டே கை சொல்றோமா?
ஏடா, அது மட்டும் கிடையாது. இங்க பாரு, உன் கூட யாராவது இருக்கிறாங்களாடா?
என் என் குருநாதர் எங்க அண்ணன் ரமேஷ்.
யாரு?
ரமேஷ் ரமேஷ்
ரமேஷா? டேய், அவன் பேரே என்கிட்ட சொல்லாத.
ஏங்கா
ஏண்டி, வந்தவாசி ரோடு, ராமாபுர காடு, ரமேஷ் சுத்தமான பாடு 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 பாடு.
ரோடு காடு பாடு
ஏய், போய் சொல்லு. ஏண்டி, உங்க ஜமீன்தார பார்த்தா அப்படியே கை நடு நடுங்குதாடா.
நடுங்க வைக்கிறோமா?
போடா.
சொல்லுங்க வாயில.
ஏய் சும்மா தானே வந்து நிக்கிறாங்க. ஐயா ஐயா சரியான ஊறுகாய் சிலுக்கு.
வாடா.
ஏய் ஏய் ஏய், அர்ச்சனா சிலுக்கு, அர்ச்சனா உங்க அம்மா சிலுக்கு.
எங்க அம்மா தானே?
ஆ, உங்க அம்மா பேரு என்ன?
எங்க அம்மா சில்லு கிடையாது. ஏன் சொல்ல மாட்டேன்?
சொல்ல மாட்டேன்.
டேய்
ஏய், என்ன உங்க அம்மா பேரு? புவனேஸ்வரி.
சொல்றேன்னு சொல்லாமா?
புவனேஸ்வரி சிலுக்குடா. அட மணிபாஸ் வாயா.
அப்ப அவங்க அப்பா
ஏய்,
உங்க அம்மா சிலுக்கு, உங்க அப்பா புழுக்கு.
அவரு அவர் அவர் புடிச்சிட்டு வெளுக்கு வெளுக்கு வெளுக்கிறாரு பாரு.
என் வயிறு எரியுதுடா, என் வயிறு எரியுதுடா, என் வயிறு எரியுது.
கம்யூனிட்டி ராவா சாப்பிடுவாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் போட்டு சாப்பிடுவாங்க. ராவா சாப்பிட்டா பின்ன வயிற்றா ஏரியா?
ஏய், என்ன சொன்ன நானு?
ஆ, என்னங்க?
ஆயிரம் வேலை அறுவடைக்கு தயாராயிடுச்சு, வேலை வேலையை கூட்டு வரணும்.
ஆமா,
என்ன பண்ணிக்கிறீங்க?
வேலை வேலையை கூட்டா சொன்னீங்க. இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கு நான் போலாமா?
ஆமா.
ஏன் சிசியை அனுப்புகிறேன் ஐயா? எனக்கு ஒரு சிசி இருக்கிறான்.
ஏய், நீ எனக்கு வேலைக்கார, உனக்கு ஒரு சிசினா
ஆ, ஆமா, எனக்கு ஒரு வேலைக்காரன் இருக்கிறான்.
எங்க போனா அவன்?
வருவான் பார்.
கூப்பிடுறா.
பிச்சைக்காரன் நாய ஊர் தட்டு உச்சா விட்டு நோக்கிறியா? ஐயோ சிசியா, அட பாய், என்னடா இது அலங்கோலம்?
என்ன வச்சுட்டாலுங்க குருநாதா.
ஏங்க வந்தா சிசியா?
யாரா?
ஏய், என்னடா பாய் சுடுகாட்டுல இருந்து பாதி வந்தது வேவாதமா ஏன் அந்த மாதிரி இருக்கிறான்?
ஏங்க ஆ, டீசல் காலி ஆகி போச்சா? எழுந்து வந்தா. ஏய், என்னடாச்சு?
உர்றா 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 உர்றா.
யாருன்னு தெரியல சும்மா என்ன வேலையை குடும்பத்தில் இருக்கிற அஷ்டாங்கய்யா.
ஏய், என்னடாச்சு? யாரு வேலையாச்சா?
அவன் கிடையாது, அவங்க நாலு பொண்ணு வெளியூர்ல படிச்சுட்டு வந்துக்கிறாங்க.
ஏய்,
ஆமா,
படிச்சாங்களா?
படிச்சாங்களா?
டேய் ஆடவமா
ஆண்டவமா பேசுறாங்க.
ஆ,
நான் மரியாதையா போய் வேலைக்கு
பேசுறாளுங்க.
வேலை கூப்பிட்டியா?
கூப்பிட்டேன், வேலையில வர முடியாது.
ஆ,
ஓன்மா உன் ஜமீன்தார் வந்து என் வீட்டு பாத்ரூம் சொல்ற பாத்ரூம்
பாத்ரூமா?
அட பையன் பாத்ரூம்ல இருக்கிற பீங்கா மாதிரியே இருக்கிறாடி. ஏய், அடிக்காத கம்யூனிட்டி. ஐயா தான் கேவலமா பேசுறாங்களே, என் பேரு சொல்றேன்.
வேற சொன்னது அப்புறம் சம்மதி.
என்ன ஆ உங்க கூட யாரு இருக்கிறதுல கேட்டான்.
என்னடா ஆ
எங்க அண்ணன் ரமேஷ் குருநாதர்னு சொன்ன பெருமை பெருமையா சொன்னேன்.
என் பேரு சொன்னியா? மாவளை மிரண்டு ஓடி இருப்பாளுங்களே.
வந்தவாசி ரோடு பக்கத்துல ராமாபுரம் காடு.
ஆமா, வந்தவாசி ரோடு போற வழியில ராமாபுரம் காடு.
ரமேஷா சுத்தமான பாடு.
ஆ
ஆளுங்க அவளுங்க சொல்லிட்டாங்க.
என்னையா பாடு நாளுங்க?
போல அது என்ன அடிச்சாளுங்க
ஆ
உன்னை அடிச்சாளுங்களா?
எப்படி அனுகூல பத்திட்டாங்க.
வேற என்னடா சொன்னா என்ன பத்தி?
வேற எதுவும் இல்ல.
ஆ
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போறது போதும், எங்க ஊர் திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போடுறா பேப்பர் ஆயான்ட்டாளுங்க.
திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்ல நான் பேப்பர் பொறுக்கணும்.
ஆமா,
நான் பேப்பர் வாய கேவலமா பேசி எங்கடா போய்க்கிறாளுங்க?
குலதெய்வம் கோயில் பொங்கல் வைப்போம்.
பாட்டுல என்ன பாடக்கூடாது மேடம்.
குலதெய்வம் கோயிலுக்கு பொங்கல் வைக்க போகிறாளுங்க.
ஆமா ஆமா.
கோயில் அடி வைக்கிறாங்கன்னா பொங்கல்.
முதல்ல அவளுங்களுக்கு பொங்கல் வைப்போம்.
இப்ப நான் வைக்கிறேன்னா பொங்கல்.
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளை கரம் கூப்பி வேண்டுகிறோம், காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
வாசனை ஒரு அடி சொல்லிட்டு இறமுட்டை அங்கே இறமுட்டை இங்கே இறமுட்டை இறமுட்டை அப்படியே அடிக்கிச்சு. அப்படியே மண்ணு பக்கத்து வச்சுச்சு. அதை எண்ணெய் ஊற்றி பற்ற வச்சுச்சு. அது போய் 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 அப்படியே சோறு வந்து போகுதுண்ணா. கால் மேலே செருப்பு போட்டு மிதிச்சு அப்படியே வச்சு போறீங்க. நான் ஏன் அப்படியே இறமுட்டை அதை காலியாக காலியாக அப்படியே செல்லுகள் எதுவும் வைக்கல.
நேரடியே கோவிலுக்கு வந்து நெஞ்சமது உன்சமயம் தஞ்சமென கொண்டு, நேரடியோ நீ இருக்கும் கோவிலுக்கு வந்து நெஞ்சமது உன்சமயம் தஞ்சமென கொண்டு, கோரம் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரம் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கூடுதம்மா அன்பத்திலே கூட்டமெல்லாம் என்று, கூடுதம்மா அன்பத்திலே கூட்டமெல்லாம் என்று, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம்.
இறமுட்டை மேலே வைப்பாங்க. அதை போய் போய் அப்படியே அடிங்க அடிங்க சட்டி அடிங்க.
நல்லதா இருடா.
அது அந்த எரியில இருக்கு. கோயில் கோயில் கோயில்.
சிரிக்காமல் நடந்து கொண்டா மனம மகிழுதா, தீராத நோய்களை தீர்த்து வைக்குதா. சிரிக்காமல் நடந்து கொண்ட மனம மகிழுதா, தீராத நோய்களை தீர்த்து வைக்குதா. தருவாதாம் வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதா, தருவாதாம் வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதா. உன்னை வாழ்த்துகின்ற மனது என்று இன்ப தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனது என்று இன்ப தருவதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா.
டோர் மூடா. ஆ
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் இயலும் கூட மிதிக்கும்.
இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும்,
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் இயலும் கூட மிதிக்கும். மதியாதா தலைவாசல் மிதிக்காத என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டாலே சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓடு சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்ற எந்த வண்டி ஓடும்.
வண்டி போன சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். வாங்கி பாருங்க.
வண்டி ஓடு சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்ற எந்த வண்டி ஓடும். துணைக்கோடி அளவோடு உறவாட வேண்டும், உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வதில் அதில் திறமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்திலிருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமே. கருடன் சொன்னதே அதில் அர்த்தம் உள்ளதே.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதால் வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னதே அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியம்.
சௌக்கியமா
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் கருடன் சொன்னது அதில் அர்த்தம்.
எல்லா சௌக்கியமே. உள்ளது.
பெரிய பீ சுசிலா மைக் எடுத்துக்கணும். மைக்கு ஆத்தா அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் ஆயிடாவோ. போடு.
பாவாடை கீழே இன்னைக்கு
பாருங்க, நான் தாங்க சொன்னேன்.
வேலைக்கு வர முடியாது ஏன்னு சொன்ன?
இத பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு இன்னைக்கு தான் வந்திருக்காங்க.
படிச்சாங்களா?
ஆமாங்க.
வச்சாங்களா? யாரை கேட்டு படிக்கணும்?
யாரு கேட்கணுன்றீங்க?
என்ன கேட்கணும்?
ஏன் உங்களை கேட்கறா?
ஏய், சம்பளம் கொடுக்குற முதலாளி யாரு?
கஷ்டப்படுத்த நானியா?
என்னடி வேலை சேர்த்து கீக்கிற அப்படியே?
நேரு கஸ்டமரு
அட பாவி, போடுறீங்களா நீங்க?
நாங்களா?
காலையில ஆறு மணிக்கு வந்து நிமிர்றேன். சாயந்தரம் ஆறு மணி தான் நிமிர்றேன்.
ஏய் ஏன்டா வந்து இவ குனிரா?
அவளுக்கு குனிதான் வேலையே, எனக்கு நிக்கிற வேலை, ஒருத்த இவனுக்கு நக்கிற வேலை.
அவளுக்கு குனிற வேலை.
வீர போட முதல்ல.
காலையில வந்து குடிச்சு கஷ்டப்படுறாளா? என்னடி கஷ்டப்படுற?
பாய் மனுஷா, காலையில வந்து ஆறு மணிக்கு சாணி போறியா? சாணி போடுறேன்.
உலகத்துல எந்த பொம்மையாச்சும் சாரி போடல வந்தா சாரி போடுறான்.
எந்த சாணியை சொல்றேன்?
எந்த சாரியா?
சாணம் தெளிச்சு வார்த்தை கொட்டிட்டு எவ்வளவு பேர் தொட்டி வச்சியா? ஆயிரம் குடம் பிடிக்குது.
என்னதே பிச்சைக்கார நாயா ஊ ஊத்து தொட்டி நச்சாரி ரெண்டு குடம் ஊத்துறா ரொம்பத்துக்கு.
ஆயிரம் குடம் பிடிக்குதியா?
ஐயா தொட்டி பெரிய தொட்டி. ஏய் தொட்டி அந்த ஏன்டா அடிக்கிறீங்க? போராட்டம்.
இவருக்கு ஒரு குறை ஊத்துறா ரொம்பிடும்.
ஆ
மம்மி, யாரு மம்மி அவங்க?
மம்மியா பார்த்தா அம்மி மாதிரி இருக்கிறா, மம்மி ஆகும்.
யார் தெரியுமா?
யாருமா?
இவர் தம்மா ஜமீன்தாரு.
அப்படியா?
அம்மா, இவங்க மூணு பேர்ல யாரும்மா ஜமீன்தாரு?
ஏய், ஏன் வந்திருக்கிறாங்க?
என்னம்மா செய்வது? ஏண்டி வேணா இன்னைக்கு வேலைக்கு வரலன்னு நம்ம வீடு தேடி வந்துட்டாருமா.
அப்படியா? அதுக்காம அடிக்கிறாங்க.
பொம்னாட்டிக்கு கலக்கிறாளுங்க.
என்னம்மா செய்வது? காலமெல்லாம் அவன்கிட்ட அடி உத வாங்கி தான் உங்களை இவ்வளவு பெரிய ஆளா
பேசிங்க வாங்கடி.
அப்படியா? இங்க பாருங்கம்மா, இத பாருங்க, வேலை செய்யற வேலையை கூட பார்க்காம உங்களை இப்படி எல்லாம் போட்டு அடிக்கிறாங்க.
அவங்களுக்கு ஈவு இறக்கமே இல்லையே.
இனிமேல் நீங்க வேலைக்கு போக கூடாது.
ஏமா எப்படி பழைக்கிறது? நாலு பேர் மனுஷன் நம்ம
அஞ்சு மரத்துல படுக்க வச்சு சோறு போடுவேன்.
ஓ, நான் எங்கன்னா வேலைக்கு போய் சமாளிச்சு போடுறேம்மா.
கம்பெனி வேலைக்கு போகடியே, கம்பெனி வேலைக்கு போங்க.
நான் தான் படிச்சிருக்கிறேன்ல, மாமா இருக்கிறாருல்ல.
பாரு, அவங்களாம் பெரிய அடி, அவங்க கிட்ட ஏடா கூடமா பேசிட்டு போறீங்க.
என்ன இங்க பாருங்க, நான் மரியாதையா பேசுறேன், நீங்க போங்க, நீங்க போங்க.
சரிம்மா, நல்லது.
வணக்கங்க. ஆ டைம்
அக்கா,
வணக்கம்.
ஏய் டைம் இல்லடி.
என்னங்க டைம் இல்லையா?
ஏய் டைம் இல்லடி.
சொல்லுங்க வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
ஆஹா டைம் இல்ல.
ஏண்டாப்பா என்ன ஒரு ஆபீஸ்ல கையெழுத்து போடுற?
என்ன ஆபீஸ்ல கையெழுத்து போடுற கீக்கிற நீ கேட்க கூடாது.
ஆ ஆ
டைம் இல்ல நான் விட்டுனா ஏடா கூடமா பேசுற நாலு பேரு கருப்பாயிச்சிருவேன். அம்மானி சேர்த்து ஆயிச்சிருவேன்.
ஏய்
மோது என்ன மோது தனியா இருந்தா அடிச்சுங்க உங்க அம்மால என்னயா?
வாடா ஏய் என் தங்கச்சி ஒரு அடிக்கு பதில் சொல்றேன்.
யாரு?
அடி ஒரு அடி அடி
அடி சொல்றேன், ஒரு அடி சொல்றேன்.
ஏய் உன் தங்கச்சி அடிப்பாடியே, உன் தங்கச்சி அடிப்பா, அவன் செத்து விடுவான். செத்துருவான் வாங்கிக்க.
நான் அடிக்க ஆரம்பிச்சேன்னா உங்க அம்மால தாங்க மாட்டீங்க. எட்டரை கச்சா போல்ட்டு இறங்கிடுவேன் நானு.
ஏ போடா.
ஏய் சும்மா போய்
டேய் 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 போடா டேய்
சந்தோஷம் அடிக்கிற மாதிரி
டேய் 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 எங்க பாருடா. அதிகமா பேசுனீங்க உங்க அம்மால ஜூஸ் புழிஞ்சிருவேன்.
ஆ யாரு?
பூச்சி குஷ்டு போடி, எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஜூஸ் வேணுமா? நான் கொடுக்குற ஜூஸ் சாப்பிட்டு ஓடி போய் ஜூஸ் மிக்சியில் போட்டு அரைச்சி கொடுக்குறேன், சாப்பிடு.
ஐயா
கொஞ்சம் மஞ்ச.
டேய் என்னடா இருடு என்னடா என்ன என்னடா
ஏங்கா
எரிமலை எப்படி வெடிக்கும்?
நீ வாங்கின பார்த்தா எரிமலை வெடிக்குமா?
ஏய்
ஏங்கா இவங்க மூணு பேர்ல யாருக்கா முதல்ல ஜமீன்தாரு?
அது எனக்கு தெரியலையே.
அதுதான் கம்யூனிட்டி சட்டி உள்ள போட்டு யாரு ஜமீன்தார் கேக்குறா? அவன் சினிமா போச்சா இல்லையா?
ஏய், நான் ஜமீன்தாரு.
என்னது
ஆயிரம் வேலைக்கு சொந்தக்கார.
ஆ
ஜமீன்தாரா நீயா?
ம், பார்த்து பல்லு பிரிக்கும் போது, பல்லு பிரிக்கும் போது பார்த்து
ஐயோ ஏண்டி இவன் எப்படி இருக்கிறா? போலூர்ல சர்க்கஸ் காட்டுவாங்களே, பம்பப்பா பம்பப்பா பம்பப்பா.
சர்க்கூஸ் சர்க்கூஸ் தானே? ஏய் நீ பொம்மாள் வேலைக்கு கூப்பிட்ட வர முடியாது சொல்லிட்டா.
பார்த்து.
நீங்க வாங்கடி வேலைக்கு, நீங்க வாங்கடி.
என்னத்துக்கு? யோ நாங்க என்ன காலத்துக்கு வேலை செய்யணும்னா அடிமை நாங்க அடிமை தனத்தை நாங்க ஒழிக்க போறோம்.
என்ன அடிமை தாண்டி நீங்க? ஏய் நீங்க குடும்பம் இருக்கிறீங்களா? அது ஐயாவோட வீடு.
ஆ சும்மாவா சும்மாவான்னு
ஆமாடியே. என்ன
இங்க தோசை
கேக்குறேன்.
ஆ
கட்டிக்கிற துணி வரைக்கும் நான் கொடுத்தது.
டேய் நீங்க மூணு வேளை தின்றீங்களே, நாங்க சேத்துல காலை வைக்கலன்னா நீங்க சோத்துல கை வைக்க முடியாது.
ஐயா பார்த்தா கடையில வாங்கி துணுவோம் போடியே.
வாங்கி துணை வேண்டா, வாங்கி துணை வேண்டா.
ஆ கூட்ட கொளுத்திடுவோம். என்ன சொல்ற?
ஏய்,
என்னது?
கூட்ட கொளுத்திடுவோம்.
டேய் வேலைக்கு வர முடியாதுடா.
வேலைக்கு
முடியாதுடா.
எந்த வண்டி ஓடும் இமை போலே அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வதில் அதில் திறமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்திலிருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம்.